Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் சாஃப்டான டேஸ்டியான அவ்வளோ அருமையான ஒரு சப்பாத்தி தாங்க பண்ண போகிறோம். இதை வீடியோவை ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தாங்க நான் நடுவில் சின்ன சின்ன டிப்ஸ் கூட சொல்லியிருப்பேங்க. அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாகவுமே பாருங்கள். இது ரொம்ப ஈஸிங்க, ரொம்பவும் டைம் எடுக்காது. இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இந்த சப்பாத்தி செய்கிறதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு நான் எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் டம்ளரில் எடுத்தாலும் டம்ளரில் எடுத்துக்கோங்க. அதுக்கு நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய், அதோட ஒரு ஸ்பூன் தயிர் நீங்கள் விட்டுக்கோங்க. இந்த தயிர் விடும்போது ரொம்ப நல்லாவும் சாஃப்டாகவும் இருக்குங்க. புளிக்காத தயிராக விட்டுக்கோங்க. நீங்கள் ஒரு வாட்டி கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றாமையே வந்து எண்ணெய், உப்பு போட்ட தயிர் எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், பிடிக்கிறதுக்கு இப்படி இருக்குங்க. இப்போ தாங்க நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவை நல்லா பிசைஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு போட்ட எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறமா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிட்டு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. நான் எந்த கப்பில் மாவு அளந்துக்கிட்டேனோ அதே கப்புலேயே பாதி அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணியை யூஸ் பண்ணிக்கிறேங்க. நீங்களும் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சுக்கிட்டாங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சும்மா கொஞ்சம் தாங்க பிசைஞ்சிருக்கேன். இதை அப்படியே நம்ம கொஞ்சம் நேரம் துணி போட்டு மூடி வைக்கலாம். தண்ணி பாருங்கள், ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு பாக்கி இருக்குது. இப்போது ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நான் மாவு பார்க்குறேன். நல்லா சாஃப்டாக நல்லா ஊறி இருக்குங்க. எப்போவுமே சப்பாத்திக்கு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி ஊற வச்சே எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து விட்டுட்டு எடுங்க. இப்போ இந்த அளவுக்கு உருண்டைகளாக செஞ்சு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் மாவு வந்து தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுக்கிட்டு ஒரே ஒரு உருண்டை எடுத்து நல்லா சுற்றி இப்படி வச்சுட்டு கையால் லேசாக அமர்த்திக்கிட்டு இப்போது சப்பாத்தி கட்டையால் இப்படி தேய்ச்சி எடுத்து விடுங்க. ரொம்ப ஈஸி தாங்க, இதை செய்கிறதுக்கு ஒன்றும் கஷ்டமே இல்லை. இப்போ இந்த அளவுக்கு சைஸில் நான் செஞ்சுட்டு இதில் வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு தேய்ச்சிக்கலாம். இப்படி பண்ணும்போது வந்து தாங்க ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்குங்க. இப்போ அப்படியே நான் மடித்து விட்டு ஒரு முக்கோண ஷேப்பில் சமோசா ஷேப் இருக்க பாருங்கள், அந்த மாதிரி நான் அதை மடித்து எடுத்துக்கிட்டு இதை அப்படியே தேய்க்கிறேன். அதே முக்கோண ஷேப்லேயே நீங்கள் தேய்ச்சி இதை எடுத்துக்கலாம். நான் இதை அப்படியே ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்து வந்துக்கிட்டேன். நம்ம விருப்பம் தான், எந்த ஷேப்பில் வேணால் இதை செஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு தின்னாக செஞ்சுருக்கேன். ரொம்ப தின்னாகவும் இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லைங்க. இப்போது அடுப்பில் தவாய் வச்சுட்டு நல்லா சூடான பிறகு தேய்ச்ச சப்பாத்தியை அதில் போட்டுக்கோங்க. நல்லா பொறுமையாக வேக விடுங்க. திருப்பி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்த பிறகு அதில் உங்களுக்கு எண்ணெய் இல்லைனாக்கா நெய் பிடிக்கும்னாக்கா நெய்யும் போட்டு தேய்ச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி நெய் தாங்க ஊற்றி தேய்ச்சிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கமாக போட்டு தேய்ச்சிட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இதில் ஒன்றும் கஷ்டமே இல்லைங்க. இப்போ நான் இன்னொரு சப்பாத்தியும் போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நடுவில் எப்படி பூரி மாதிரி நல்லா உப்பி வருதுன்ட்டு. மறுபக்கமும் திருப்பி போடுங்க. நல்லா ஓரளவுக்கு வெந்த பிறகு நீங்கள் வந்து அப்புறமா வந்து நெய்யை தேய்ச்சி விடுங்க. ரெண்டு பக்கமும் இப்படி தேய்ச்சி விட்டுட்டு எடுத்துட வேண்டியதான். பாருங்கள், அவ்வளோதாங்க, ஈஸிங்க இதை செய்கிறது. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. அவ்வளோ அருமையான இந்த சப்பாத்தி அப்படியே லேயர் லேயராக இருக்குங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், அப்படியே பேப்பர் மாதிரி அப்படி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.